பிராய்லர் கோழியில் ஸ்டீராய்டு போட்டு வளர்த்துறாங்க, ஹார்மோன் இன்ஜெக்ஷன் போட்டு வளர்த்துறாங்க, அதில் நிறையா ஃபெர்டிலைசர்ஸ் கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணுறாங்க, ஆன்டிபயோட்டிக் ஆட் பண்ணுறாங்க. அதனால தான் அந்த கோழி பொது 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 பொதுன்னு வளர்ந்துருது. நாற்பது ஐம்பது நாளில் ஒன்றரை கிலோலேருந்து ரெண்டு கிலோ வெயிட் போட்டுருது. இப்படி துரிதமாக வளரக்கூடிய இந்த கோழியை சாப்பிட்டா நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் ஆபத்து, குறிப்பாக பெண் குழந்தைகளுக்கு ஆபத்து. அவங்கெல்லாம் வந்து சீக்கிரமாகவே வயசுக்கு வந்துடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் டீனேஜில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த பிசிஓடி ப்ராப்ளம் வர காரணம் இந்த மாதிரி நாட் இந்த மாதிரி பிராய்லர் கோழியை சாப்பிட்றதான் அப்படிங்கிற ஒரு பேச்சு பொதுவாக சமுதாயத்தில் இருக்குது. ஸோ இதெல்லாம் உண்மைதானா? அப்போது இந்த பிராய்லர் கோழி இவ்வளோ ஆபத்தானதா, அப்போ நாட்டுக்கோழி மிக மிக வசதியானதா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம யோசிக்க வேண்டியத விஷயமா போயிடுச்சு, சிந்திக்க வேண்டிய விஷயமா போயிடுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் இந்த பிராய்லர் கோழி வர ஆரம்பிச்சுது. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது எழுபது நாள் ஆகும் அந்த கோழி வந்து ஒரு கறி எடைக்கு விற்கிறதுக்காக தயாராகிறதுக்கு பார்த்தீங்கன்னா அறுபது எழுபது நாள் ஆகும். பட் சமீப காலில் பார்த்தீங்கன்னா நாற்பது ஐம்பது நாட்களுக்குள்ளேயே இந்த கோழி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஒன்றரை கிலோலேருந்து ரெண்டு கிலோ வந்துடுது, கசாப் கடைக்கு வந்துடுது. சரி, எப்படி இவ்வளோ வேகமாக துரிதமாக இந்த பிராய்லர் கோழியால் மட்டும் வளர்ச்சி அடைய முடியுது அப்படின்னு பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இதுக்கு பின்னாடி ஒரு விஞ்ஞானம் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா செலக்டிவ் ப்ரீடிங் சொல்லுவாங்க. அதாவது பவுல்ட்ரி சயின்ஸில் செலக்டிவ் ப்ரீடிங் சொல்லுவாங்க. அதாவது இந்த பிராய்லர் கோழி பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளிலிருந்து இறக்க இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு இனம். ஸோ இது பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் அது நாட்டுக்கோழி தானுங்க. இப்போ அமெரிக்காலேயோ இல்லை யூகேலேயோ மற்ற யூரோப் கண்ட்ரிலையோ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து அவங்க ஊரில் இது நாட்டுக்கோழி. ஸோ அவங்க என்ன பண்ணாங்க பார்த்தீங்கன்னா எந்த கோழி துரிதமாக வளர்ச்சி அடையுது, எந்த கோழி அதிகமாக எடை போடுது அப்படிங்கிற அந்த கோழிகளை மட்டும் பிரித்து அந்த கோழிகளை வைத்து மட்டும் இனப்பெருக்கம் செய்தார்கள். இதுதான் செலக்டிவ் ப்ரீடிங் சொல்லுவாங்க. அதாவது துரிதமாக வெயிட் போடக்கூடிய துரிதமாக வளரக்கூடிய ஆண் பெண் கோழிகளை மட்டும் எடுத்து ப்ரீடிங் செய்ய ஆரம்பித்தாங்க. அதன் வழியாக வந்தது தான் இந்த பிராய்லர் கோழிங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா அது நாற்பதுலேருந்து ஐம்பது நாளுக்குள்ளே துரிதமாக வளருது. அப்படியே அந்த ச அந்த அதனுடைய ஸ்பெசிஃபிக் ஸ்ட்ரெயினை அப்படியே முறையாக கொண்டு வந்ததன் மூலமாக. சரி, ஒருவேளை இந்த ஹார்மோன் இன்ஜெக்ஷன் போகிறதுனால தான் இந்த நாட்டுக்கோழி இவ்வளோ வேகமாக வளருதா அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம யோசிச்சு பார்க்கலாங்க. ஏன்னா அது ஒரு முக்கியமான ஒரு குற்றச்சாட்டாக இன்றைக்கி வைக்கப்படுது இல்லைங்களா. ஸோ பொதுவாக அந்த ஹார்மோன் இன்ஜெக்ஷனுங்கிறது ஜிஎன்ஆர்ஹெச் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த க்ரோத் ஹார்மோன் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து டிஷ்யூ ரீகாம்பினன்ட் மெத்தடில் லேபில் உருவாக்கணும். ஒரு இன்ஜெக்ஷன் கோழிக்கு போடுறதுக்கு ஒரு க்ரோத் ஹார்மோன் உருவாக்குறதா இருந்தால் கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது ரூபாலேருந்து ஐநூறுரூவா வரைக்கும் செலவாகுங்க. அப்போது இந்த கோழி வந்து நாற்பது டு ஐம்பது நாள் வளர வரைக்கும் டெய்லியும் இந்த இன்ஜெக்ஷன் போடுறதா இருந்தால் இந்த கோழிக்கு ஊசி போடுற செலவே பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் ரூபாயிலேருந்து இருபதாயிரம் ரூபாய் கிட்ட வந்துடும். அது மட்டும் இல்லாமல் இந்த கோழிக்கான பண்ணைக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் செலவு, அதுக்கான தீவனம், ஆள்கூலி, அதுக்கு ஏதாவது நோய் தொற்று வந்தால் அதுக்கு வைத்தியம் பண்ணுறதுக்கு வெட்டினரியன் சார்ஜு, இது போன்ற எல்லாத்தையும் கூட்டும் பொழுது இது கிட்டத்தட்ட ஒரு கோழியினுடைய மதிப்பு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதாயிரம் ரூபா கிட்ட போயிருங்க. ஏனுங்க முப்பதாயிரம் ரூபாய்க்கு யாரோ ஒருத்தர் கோழியை வளர்த்து நாம் நல்லா இருக்கோன்ட்டு இரநூறுவாய்க்கு கொண்டாந்து கொடுப்பாங்களா? அதுவும் ஒரு கிலோவுக்கு இவ்வளோ வித்தியாசத்தில் வந்து கொடுக்க முடியுமா? சாத்தியமே இல்லைங்க. அப்போது இந்த கோழிக்கு ஊசி போடப்படுது, அது என்னன்னு நீங்கள் கேட்கலாம். இந்த ஊசி கோழிக்கு போடுறது வந்து தடுப்பூசி. அதாவது நம்ம குழந்தைகளுக்கு எப்படி தடுப்பூசி போடுறோம் இல்லைங்களா, பாக்டீரியால் வரக்கூடிய நோய் வராமல் தடுப்பதற்காக, வைரஸ் கிருமியால் வரக்கூடிய நோயை தடுப்பதற்காக நாம் போடுற தடுப்பூசி மாதிரி கோழிகளுக்கு போடக்கூடிய தடுப்பூசி தாங்க. சரி, எப்படி இந்த கோழி இவ்வளோ வேகமாக வளருது? நீங்கள் சொல்கிறது செலக்டிவ் ப்ரீடிங்காக இருக்கலாம், பட் இதுக்கு பின்னாடி இன்னொரு விஞ்ஞானம் இருக்குதுங்க. அதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் எனர்ஜி பேலன்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த கோழி என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பண்ணையில் இதுக்கு சாப்பிட்ற வேலை, அதுக்கப்புறம் தூங்குற வேலை, இதை தவிர எந்த வேலையும் கிடையாது. அப்போது இதுக்கு போஷாக்கு மிகுந்த ஒரு தீவனத்தை கொடுக்குறாங்க. கார்போஹைட்ரேட் இவ்வளோ இருக்கணும், புரோட்டீன் இவ்வளோ இருக்கணும், விட்டமின்ஸ் மினரல்ஸ் அப்படின்ட்டு அந்த தீவனம் வந்து ரொம்ப சயின்டிஃபிக்காக ஃபார்முலேட் பண்ணி அந்த மெத்தடில் அது கொடுக்குறாங்க. அதன் விளைவாக பார்த்தீங்கன்னா சாப்பிடுது, தூங்குது, ஓய்வு எடுக்குது, இதை தவிர எந்த வேலையும் செய்யறதில்லை. அப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதனோட வெயிட் கெயின் வந்து ரேப்பிடாக இருக்கும். பட் நம்ம நாட்டுக்கோழிகள் பார்த்தீங்கன்னா அதுவே தேடி போய் தன் தீவனத்தை தேடிக்கிறதுனால தேடி எடுக்கும் பொழுது அதுலேருந்து கிடைக்கக்கூடிய எனர்ஜியோட அது தேடுறதுக்காக ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய எனர்ஜி அதிகமாக இருக்கிறதுனால கிட்டத்தட்ட ஒரு நெகட்டிவ் எனர்ஜி பேலன்ஸ் கிட்ட போகிறதுனால, இல்லை எனர்ஜி பேலன்ஸ் கரெக்டாக இருக்கும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அதனால் பெரிய அளவுக்கு வெயிட் கெயின் ஆகாது. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த பிராய்லர் கோழிகள் இந்த அளவுக்கு துரிதமாக வெயிட் கெயின் ஆகுதுங்க. சரி, இன்னொரு குற்றச்சாட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஆன்டிபயாட்டிக் பயன்படுத்துகிறாங்களா அப்படின்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த கோழி தீவனத்திலையோ இல்லை வேறு சில நோய் தொற்று ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் ஆன்டிபயாட்டிக் பயன்படுத்துகிறாங்க. இன்றைக்கி உலகம் முழுவதும் சரி, இந்தியாவிலையும் சரி, இந்த ஆன்டிபயாட்டிக் பயன்படுத்துறதுக்கான வரைமுறைகள் நிறையா கொண்டு வந்துட்டாங்க. சரி, இந்த ஆன்டிபயாட்டிக் நிறைந்த உணவை கோழி சாப்பிட்டுட்டு அந்த கோழி மாம்சத்தை நாம் எடுத்துக்கிட்டால் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி போயிடும். அது வந்து அந்த ஆன்டிபயாட்டிக் உள்ள நம்ம அது ரெசிடியூ உள்ளே இருக்கும், அதனால் நம்ம உடம்புல ஆன்டிபயாட்டிக் ரெசிஸ்டன்ஸ் உருவாக்கிரும். அதாவது நோய் தொற்று ஏற்பட்டால் அந்த வரக்கூடிய கிருமிகள்லாம் ஆன்டிபயாட்டிக் ரெசிஸ்டன்ஸ் இருக்கக்கூடிய கிருமிகளாக மாறிடும் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. பட் ஆக்சுவலாக அது அப்படி கிடையாதுங்க. பட் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சுற்றுப்புற சூழ்நிலையை பாதிக்கலாம். இந்த ஆன்டிபயாட்டிக் அதிகம் மிகுந்து ஏதாவது அந்த கோழி தீவனத்தில் போட்டிருந்தால் ஆன்டிபயாட்டிக் ரெசிஸ்டன்ஸ் இருக்கக்கூடிய பாக்டீரியானுடைய அளவை கூட்டிடலாம், அந்த ஸ்ட்ரெயின்ஸ் அதிகமாகிடலாம். அதனால சமூக ரீதியாக நமக்கு மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கு நோய் தொற்று வர வாய்ப்பு இருக்குது. பட் இன்னைக்கு நிறைய வரமுறைகள் கொண்டு வந்துட்டாங்க, சில ஆன்டிபயாட்டிக்ஸை பயன்படுத்தக்கூடாதுங்கிறதையும் கொண்டு வந்துட்டாங்க. இதை பற்றி பேச போகலான்னு சொல்லும் பொழுது இவ்வளோ நாள் வந்து நீ வச்ச கருத்துக்கள் உன் சேனலில் ரொம்ப நல்லா இருந்துச்சுப்பா, ஆனால் இது வந்து ஒட்டுமொத்த சமுதாயமே பிராய்லர் கோழி தப்புன்னு நினச்சிட்டு இருக்கும் பொழுது இப்படிப்பட்ட ஒரு கருத்தை போய் வைக்கும் பொழுது உன்னை தப்பாக எடுத்துக்க மாட்டாங்களான்னு கேட்கும் பொழுது என்ன ஒருத்தர் தப்பாக எடுத்துக்கிறாங்க சரியாக எடுத்துக்கிறாங்கிறது முக்கியம் இல்லைங்க, சமுதாயத்துக்கு சரியான கருத்துக்களை முன் வைக்கிறதாங்க முக்கியம். அதுதான் இந்த சேனலுடைய நோக்கம்.